ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் நீங்கள் என்ன செய்தி பார்க்க போகிறோம்னா, நீர்வள ஆதாரத்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகளில் விவசாய பயன்பாட்டிற்கு விவசாயிகள் மண் எடுக்க வந்து அனுமதி வந்து தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்காங்க. அந்த செய்தியை தான் தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசு விவசாயிகள் நலன் கருதி ஏரி குளங்களில் வண்டல் மண் வந்து இலவசமாக எடுத்து தங்களது வயல்களில் பயன்படுத்துவதற்கு வட்டாட்சியர் அனுமதி பெற்று வண்டல் மண் எடுக்க அனுமதி வந்து வழங்கியிருக்காங்க. நீர்நிலைகளில் வண்டல் மண் எடுப்பதன் மூலமாக நீர்நிலைகளை ஆழப்படுத்தி நீர் சேகரிப்பு கொள்ளளவை அதிகரிப்பதுடன் நிலத்தடி நீர்மட்டத்தையும் வந்து அதிகரிக்க முடியும். நிலத்தடி நீர்மட்டம் அதிகரிப்பதால் கிணறுகள்லையும் ஆழ்குழாய்களிலும் நீர்மட்டம் வந்து உயரும். நிலத்தடி நீரின் உப்புத்தன்மையும் வந்து குறையும். தற்போதைய சூழல்ல அதிகப்படியான ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளின் உபயோகத்தினால மண்ணில் உள்ள நுண்ணுயிர்கள் வந்து அழிக்கப்பட்டு மண் வந்து மலட்டுத்தன்மையுடையதாக வந்து மாறி வருது. எனவே வந்து நீர்நிலைகளில் உள்ள வண்டல் மண்ணை எடுத்து விளைநிலங்களில் நிரப்புவதால மண் வளம் வந்து மீட்டெடுக்கப்படுவது, அதிக மகசூலம் வந்து அந்த மண் வந்து கொடுக்குது. அதற்கான வாய்ப்புகளும் வந்து அதிகமாக இருக்குது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நஞ்சை நிலமாக இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 75 கனமீட்டரும், புஞ்சை நிலமாக இருந்தால் 90 கனமீட்டரும் வண்டல் மண் எடுத்துக்கொள்ள அரசு வந்து அனுமதி அளிக்குது. நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் பராமரிப்புல உள்ள நீர்நிலைகளில் இருந்து விவசாய பயன்பாட்டிற்கு வண்டல் மண் எடுத்து செல்ல விவசாயிகளுக்கு வந்து அனுமதி வந்து அரசு வழங்கியிருக்கு. நடப்பு ஆண்டுல நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் இந்த வண்டல் மண் எடுக்க முதல் கட்டமாக நாமக்கல் மாவட்டத்தில் நீர்வளத்துறை ஊரக வளர்ச்சித்துறை பராமரிப்பில் உள்ள நீர்நிலையிலிருந்து விவசாய பயன்பாட்டிற்கு வண்டல் மண் எடுத்து செல்ல விவசாயிகளுக்கு வந்து தற்போது அனுமதி வழங்கியிருக்காங்க. இந்த திட்டம் எல்லா மாவட்டத்துக்கும் வந்து வரக்கூடிய காலத்தில் பொருந்தக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் அறிவிப்பாங்க அப்படின்னு நாம நம்புகிறோம். நடப்பு ஆண்டில் நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 28 நீர்நிலைகளிலும் ஊரக வளர்ச்சி ஊராட்சித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 88 நீர்நிலைகளிலும் மொத்தம் 116 நீர்நிலைகளில் வண்டல் மண் எடுக்க முதல் கட்டமாக கடந்த ஜூன் மாதம் அனுமதி வந்து வழங்கினாங்க. 4 தேதி வரை 3753 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தகுதியின் அடிப்படையில் 2977 விவசாயிகளுக்கு வண்டல் மண் எடுக்க வட்டாட்சியால் அனுமதிக்கப்பட்டு 90,410 கனமீட்டர் நீர்வளத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் பராமரிப்பில் உள்ள நீர்நிலையிலிருந்து வண்டல்மண் விவசாய பயன்பாட்டிற்காக எடுத்திருக்காங்க. விவசாயிகளின் கோரிக்கையினை ஏற்று தற்பொழுது கூடுதலாக நீர்வளத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 33 நீர்நிலைகளிலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள 21 நீர்நிலைகளிலும் மொத்தம் 54 நீர்நிலைகளில் வண்டல் மண் எடுக்க அரசிதழ் வந்து தற்போது வெளியிடப்பட்டு மொத்தம் 170 நீர்நிலைகளில் வண்டல் மண் எடுக்க அரசு வந்து அனுமதி வழங்கியிருக்கு. வண்டல் மண் தேவைப்படும் விவசாயிகள் இ சேவை மையம் மூலமாக அணுகி இணையதளத்தில் விண்ணப்பித்து வட்டாட்சியரின் அனுமதி பெற்று வண்டல் மண் எடுத்து பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவிச்சிருக்காரு. இதே போல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பாங்க. அந்த நேரத்தில் விவசாயிகள் தங்களுக்கு வண்டல் மண் தேவைப்பட்டால் இ சேவை மூலமா அப்ளை பண்ணி நீங்க பெற்றுக்குங்க. நன்றி.